வணக்கம். தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது தான் தற்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கிறது. அதிமுக தேமுதிக கூட்டணியில் தொடரும் இழுபறி, அதற்கு காரணம் தொடர்ந்து தேமுதிக வந்து மாநிலங்களவை பதவி வேணும் அப்படின்னு அதிமுக கிட்ட தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அப்படிலாம் தர முடியாது, நாலு சீட்டு மக்களவை தொகுதி ஒதுக்குறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் திட்டவட்டமாக சொல்கிறாங்க. ஏற்கனவே இரண்டு முறை அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாங்க. மூன்றாவது முறையாக கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைக்கு அதிமுக சார்பாக தேமுதிகவிற்கு அழைப்பு விடுத்த போதும் தேமுதிக சார்பாக எந்தவித பதிலும் சொல்லலை. கூட்டணி குறித்து மூன்றாவது முறையாக நம்ம உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு எந்த ரிப்ளையும் தேமுதிக சார்பாக அதிமுகவுக்கு இன்னும் கொடுக்கப்படலை அப்படிங்கிற தகவல் தான் வருது. இந்த நிலையில் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கக்கூடிய பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணியில் ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. மத்தியில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம கேட்கின்ற தொகுதியும் கிடைக்கும், நமக்கு மத்தியில் ஒரு அமைச்சர் பதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி சென்று முக்கிய தலைவர்களை, பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வருது. இந்த நிலையில் தேமுதிக மாநிலங்களவை ஒரு தொகுதியை வந்து ஒரு சீட்டை வந்து கேட்குறாங்க. இந்த தொகுதியை வந்து அதிமுக ஒதுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களும் பாஜக பக்கம் சாய்வதற்கு வாய்ப்பு இருக்குமோ என்று அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக சொல்கிறாரு, நான்கு மக்களவை தொகுதி கொடுக்குறேங்க, மாநிலங்களவையெல்லாம் சீட்டெல்லாம் தர முடியாது அப்படின்னு எடப்பாடி அட அடம்பிடிச்சுன்னு இருக்கிறதாக தகவல் சொல்கிறாங்க. இந்த நிலையில் ஒரு அதிருப்தியும் தேமுதிகவுக்கு இருக்கிறது. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கட்சியை வழிநடத்துகிறோம், எங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அதிமுக தரப்பில் நம்ம கேட்கின்ற தொகுதியை வந்து அவர்கள் வழங்க மாட்டிருக்கிறாங்கன்ற ஒரு அதிருப்தி தேமுதிகவுக்கு தொடருது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் தேமுதிகவும் பாஜகவுடன் கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழுப்புறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி வந்து இன்னும் ஒரு இரு வாரத்தில் அறிவிக்க இருக்கிறாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா கூட்டணி குறித்தான நிலைப்பாட்டில் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கூட்டணியிலிருந்து திடீர்னு அதிருப்தி ஏற்பட்டு வேறொரு கூட்டணிக்கும் தாவுவதற்கும் வாய்ப்பு இருக்கும், சொல்ல முடியாது. ஏன்னா கடைசி நேரத்தில் எல்லாருக்கும் அவங்க கேட்கின்ற தொகுதி கிடைத்து விட்டால் அவர்கள் ஒருமித்த கருத்தோடு அந்த கூட்டணியை தொடருவாங்க. கடைசி நேரத்தில் அவங்க நம்ம கேட்கின்ற தொகுதி கிடைக்காத நேரத்தில் கடைசி நேரத்தில் வேறொரு கூட்டணிக்குள்ள போவதற்கும் வாய்ப்பாக அமைந்து விடுவதற்கு காரணம் காரணமாகவும் இருக்க நேரிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஒரு மிகப்பெரிய இழுபறி வந்து அதிமுகவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தேமுதிக கேட்கின்ற அந்த மாநிலங்களவை தொகுதியை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒதுக்காவிட்டால் தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி போய்விடுவார்கள் என்ற பரபரப்பு செய்தியும் தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சரியான நிலைப்பாட்டை எடுத்து இந்த தேர்தல் குறித்தான வியூகங்களை சரியாக கட்டமைப்பாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவை விட்டுவிடாமல் தன்னகத்தை கையகப்படுத்தி அவர்களை ஒருமித்த கருத்தோடு அவர்கள் கேட்கின்ற தொகுதியை ஒதுக்க ஒரு சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவாரா எடப்பாடி பழனிசாமி என்றெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்கள் ஏற்கனவே கேட்கின்ற தொகுதி வந்து அதிமுகவில் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுனால தான் அவங்க டெல்லி பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதிமுகவில் இப்படி கூட்டணி குறித்தான இழுபறிகள் தொடர்ந்து கொண்டே இருப்பது வந்து மிகப்பெரிய ப்ளஸ் தான் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு. ஏன்னா நேற்று வந்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஒரு நேர்காணல் நடத்திட்டாங்க. நான் நாற்பது தொகுதிக்குண்டான வேட்பாளர் மனு விருப்ப மனு பெறப்பட்டு நேற்று மாலையை வந்து ஒரு நேர்காணல் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு அதிரடியான ஒரு கிரீன் சிக்னல் வந்து பாஜகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நேர்காணல் அதிரடியாக நடத்தி கொண்டிருந்ததாக சொல்றாங்க. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் பாமகவும் தேமுதிகவும் கூட்டணிக்குள்ள போயிட்டாங்கன்னா அதிமுக நிலை என்னவாக இருக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.